Sankathi twenty four செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். எக்னெலிகொட வழக்கின் பிரதிவாதிக்கு அனுர வழங்கிய பதவி உயர்வு. இலங்கை தமிழர்களின் உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று முதல்வர் நரேந்திர மோடிக்கு கடிதம். கச்சத்தீவு திருவிழாவுக்கான ஆலோசனைக் கூட்டத்தை புறக்கணித்த தமிழக கடல் தொழிலாளர்கள். வடக்கு தொடருந்து பாதை புனரமைப்பு பணிகள் குறித்து வெளியானது தகவல். பரீட்சைகள் திணைக்களம் வெளியிட்டுள்ள புதிய தகவல். சிஐடிக்கு அழைக்கப்பட்டார் எதிர்க்கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர். இலங்கை கடல் வளத்தை சூறையாடும் இந்திய கடற்றொழிலாளர்கள் வலுக்கும் எதிர்ப்பு. யாழில் மூச்செடுக்க சிரமப்பட்ட இளம் குடும்ப பெண்ணுக்கு நேர்ந்த பரிதாப நிலை. மண் சரிவுக்கான எச்சரிக்கை நீடிப்பு, விழிப்புடன் இருக்குமாறு மக்களுக்கு அறிவிப்பு. இலங்கையின் சுதந்திர தினத்தை கரிநாளாக வலியுறுத்தி பேரணி, விடுக்கப்பட்டுள்ள அழைப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். மூத்த பத்திரிகையாளர் பிரகீத் எக்னெலிகொட கடத்தப்பட்ட வழக்கில் ஒன்பதாவது பிரதிவாதியாக பெயரிடப்பட்ட லெப்டினன்ட் கர்னல் எரந்த ரதீஷ் பீரிஸ் கர்னல் பதவியிலிருந்து பிரிகேடியராக பதவி உயர்வு பெற்றுள்ளார். கர்னல் எரந்த ரதீஷ் பீரிஸ் என்பவர் கடந்த இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு பிரகீத் எக்னெலிகொட காணாமலாக்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் கிரித்தல இராணுவ புலனாய்வு பிரிவின் கட்டளை அதிகாரியாக செயற்பட்ட லெப்டினன்ட் கர்னல் ஷம்மி குமாரரத்னவின் கீழ் பணியாற்றிய மேஜர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கில் அவருடைய தொடர்பு குறித்து குற்றப்புலனாய்வு பிரிவு பல ஆண்டுகளாக மேற்கொண்ட விசாரணையில் ஏராளமான ஆதாரங்கள் இணைக்கப்பட்டன. இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டுக்கு பின்னர் ஆரம்பித்த முறையான விசாரணையின் போது வெளிப்படுத்தப்பட்ட தகவலின்படி எரந்த பீரிஸ் இரண்டாயிரத்து எட்டு மற்றும் இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டுகளுக்கிடையில் கிரித்தல முகாமில் பணியாற்றியிருந்தார். இதேவேளை இந்த முகாமில் உள்ள புலனாய்வு அதிகாரிகள் பிரகீத் கடத்தல்களில் நேரடியாக ஈடுபட்டமைக்கான சான்றுகள் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த குற்றத்தில் எரந்த பீரிஸ் ஈடுபட்டிருப்பதை நிரூபிக்க குற்றப்புலனாய்வு பிரிவுக்குள்ள வலுவான ஆதாரம் தொலைபேசி தரவுகளின் பகுப்பாய்வு என்று தெரிவிக்கப்படுகிறது. இராணுவ தலைமையகத்திலிருந்து பெறப்பட்ட ரகசிய தகவலின்படி நான்கு மூத்த அதிகாரிகள் இன்று முதல் தற்காலிக பிரிகேடியர் பதவிக்கு பதவி உயர்வு பெற்றுள்ளனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால் அங்கீகரிக்கப்பட்ட இந்த ஆவணத்தின்படி எரந்த பீரிசுடன் உள்ளிட்ட மூன்று அதிகாரிகளுக்கு பதவி உயர்வு வழங்கப்பட்டுள்ளது. இலங்கையில் அரசமைப்பு சீர்திருத்தங்களால் தமிழ் சமூகத்தின் உரிமைகளை பாதுகாக்க வேண்டும் என்று வலியுறுத்தி பிரதமர் நரேந்திர மோடிக்கு முதல்வர் ஸ்டாலின் கடிதம் ஒன்றை எழுதியுள்ளார். இலங்கையில் உள்ள தமிழ் சமூகத்தின் நலன் மற்றும் அரசியல் உரிமை தொடர்பான ஆழ்ந்த கவலைக்குரிய ஒரு விடயம் குறித்து இந்திய பிரதமரின் கவனத்துக்கு கொண்டு வருவதாக அவர் தெரிவித்தார். ஆழமான வரலாற்று, கலாச்சார மற்றும் உணர்வுபூர்வமான பிணைப்புகளின் காரணமாக இலங்கையில் உள்ள தமிழர்களின் உரிமைகளையும் எண்ணங்களையும் நிலைநிறுத்துவதில் தமிழ்நாடு முன்னணியில் இருந்து வருகிறதென்றும், தமிழ்நாட்டின் முதலமைச்சர் என்ற முறையில் இந்தியா மற்றும் இலங்கையில் உள்ள மரியாதைக்குரிய தமிழ் தலைவர்களிடமிருந்து பெறப்பட்ட கோரிக்கைகளின் அடிப்படையில் இலங்கையில் முன்மொழியப்பட்ட புதிய அரசியலமைப்பு தொடர்பான பிரச்சினை குறித்து இந்திய பிரதமரின் மேலான கவனத்துக்கு கொண்டு வருவது தனது கடமை என்றும் அவர் தன்னுடைய கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையில் தற்போது நடைபெற்று வரும் அரசியலமைப்பு சீர்திருத்தங்களால் இலங்கை தமிழ் சமூகத்துக்கு ஏற்படும் கடும் பாதிப்புகளை எடுத்துரைக்கும் விரிவான கோரிக்கைகளை தாம் பெற்றுள்ளதாக முதலமைச்சர் தன்னுடைய கடிதத்தில் மேலும் தெரிவித்துள்ளார். கச்சதீவு புனித அந்தோனியார் ஆலய பெரும் திருவிழாவுக்கான ஏற்பாட்டுக் கூட்டத்தை பாரம்பரிய விசைப்படகு கடற்றொழிலாளர்கள் இன்று புறக்கணித்துள்ளனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி நான்காம் ஆண்டின் கச்சதீவு ஒப்பந்த அடிப்படையில் பாரம்பரிய கடற்தொழிலாளர்கள் நாட்டுப்படகுகளில் கச்சதீவு திருவிழாவுக்கு சென்று தமது நேர்த்திக்கடன் செய்வதற்கான உடன்பாடு இருந்து வந்தது. இந்நிலையில் சில வருடங்களாக கச்சதீவு திருவிழா வணிக ரீதியான விசைப்படகுகளில் கட்டண அறவீடு செய்து சுற்றுலா பயணிகளை அழைத்துச் சென்று ஒரு வணிக சுற்றுலா பயணமாக மாற்றப்பட்டுள்ளதாகவும், இதனால் தாம் பாரம்பரிய நாட்டுப்படகில் கச்சதீவு திருவிழாவுக்கு செல்வதற்கு அரசாங்கம் ஏற்பாடு செய்து தர வேண்டும் என்றும் கோரிக்கை முன்வைத்துள்ளனர். இதேவேளை ராமேஸ்வரம் புனித சூசையப்பர் ஆலயத்தில் இடம்பெற்ற கச்சதீவு திருவிழா ஏற்பாட்டுக் கூட்டத்தை அவர்கள் புறக்கணித்துள்ளனர். சில வருடங்களுக்கு முன்னர் நாட்டுப்படகுகளில் கச்சதீவு திருவிழாவுக்கு நாட்டுப்படகுகள் செல்ல அனுமதி மறுக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து உயர்நீதிமன்றத்தை நாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டின் ஒப்பந்த பிரகாரம் நாட்டுப்படகில் கச்சதீவு அந்தோனியார் திருவிழாவுக்கு செல்லலாம் என்று அனுமதி பெற்றிருந்தனர். எனினும் எதிர்வரும் பிப்ரவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி நடைபெறவுள்ள திருவிழாவுக்கு தமது நாட்டுப்படகில் செல்வதற்கு அனுமதிக்க வேண்டும் என்று கூறி கூட்டத்தை புறக்கணித்தமை குறிப்பிடத்தக்கது. மகவ முதல் ஓமந்தை வரையிலான வடக்கிற்குரிய தொடருந்து பாதையில் விரிவான புனரமைப்பு பணிகள் குறித்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்திய நிதியுதவியின் கீழ் மேற்கொள்ளப்படும் இந்த திட்டம் இன்று தொடங்க திட்டமிடப்பட்டாலும் தைப்பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஜனவரி பத்தொன்பதாம் தேதி ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இந்திய உதவித்தொகையிலிருந்து சுமார் ஐந்து மில்லியன் டாலர்கள் இந்த கட்டுமான பணிக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. டிட்வா புயலால் ஏற்பட்ட பேரழிவால் தொடருந்து பாதைகள் பெருமளவு சேதமடைந்துள்ளதால் புனரமைப்பு பணிகள் நடைபெற்று வருகிறது. அதன்படி மகவவில் இருந்து ஓமந்தை வரையான தொடருந்து சேவைகள் ஜனவரி பத்தொன்பது முதல் தடை செய்யப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. புனரமைக்கப்பட்ட தொடருந்து பாதை சிங்களம் மற்றும் தமிழ் புத்தாண்டுக்கு முன்னர் முழுமையாக செயற்படும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. தொடருந்து பாதை முழுமையாக உறுதிப்படுத்தப்படும் வரை அத்தியாவசிய சேவைகள், குறிப்பாக அலுவலக தொடருந்துகள் மட்டுமே இயங்கும் என்றும் இரவு நேர நீண்ட தூர பேருந்து சேவை நிறுத்தப்படும் என்றும் தொடருந்து திணைக்கள பொது முகாமாளர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள தேசிய பரீட்சைகளுக்கான அட்டவணையை பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அறிவித்துள்ளார். அதன்படி இந்த ஆண்டு முழுவதும் ஏழு முக்கிய பரீட்சைகள் நடத்த பரீட்சைகள் திணைக்களம் திட்டமிட்டுள்ளது. இந்த ஆண்டின் முதல் பரீட்சையாக நேற்று நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான பொது தகவல் தொழில்நுட்ப பரீட்சையாகும். அடுத்து சீரற்ற வானிலை காரணமாக ஒத்திவைக்கப்பட்ட இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்குரிய காப்போத உயர்தர பரீட்சையின் மீதமுள்ள பாடங்கள் ஜனவரி பன்னிரண்டு முதல் ஜனவரி இருபது வரை நடத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான காப்போத சாதாரணதர பரீட்சை பிப்ரவரி பதினேழு முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சை ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி இடம்பெறவுள்ளது. அதைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான காப்போத உயர்தர பரீட்சை ஆகஸ்ட் பத்து முதல் செப்டம்பர் ஐந்து வரை இடம்பெறவுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டுக்கான முதல் முறையாக உயர்தர பரீட்சைக்கு பங்கேற்கும் மாணவர்களுக்கான மற்றொரு பொது தகவல் தொழில்நுட்ப பரீட்சை அக்டோபர் இருபத்தி நான்காம் தேதி இடம்பெறவுள்ளது. இந்த ஆண்டின் இறுதி தேசிய பரீட்சையான இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான காப்போத சாதாரண தர பரீட்சை டிசம்பர் எட்டு முதல் டிசம்பர் பதினேழு வரை நடைபெறவுள்ளது. ஒத்திவைக்கப்பட்ட இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான உயர்தர பாடங்களையும் ஜனவரியில் முடிப்பதும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சாதாரண தர பரீட்சை இந்த ஆண்டு இறுதிக்குள் நடத்துவதும் தேசிய பரீட்சை நாட்காட்டியை அதன் வழக்கமான அட்டவணைக்கு மீட்டெடுப்பதற்குரிய நடவடிக்கையின் ஒரு பகுதியாகும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் பிரசாத் சிறிவர்த்தனவுக்கு குற்றப்புலனாய்வு திணைக்களம் அழைப்பாணை விடுத்துள்ளது. தொலைக்காட்சி நிகழ்ச்சியொன்றின் போது தெரிவித்த கருத்து தொடர்பாக வாக்குமூலம் அளிக்குமாறு அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளது. தென்னிலங்கை தொலைக்காட்சி சேனல் ஒன்றில் பிரபல அரசியல் நிகழ்ச்சியொன்றின் போது புதிய கல்வி சீர்திருத்தம் தொடர்பில் அவர் தெரிவித்த கருத்துக்கள் தொடர்பாக வாக்குமூலம் வழங்குவதற்காக நாளைய தினம் அவர் சிஐடிக்கு அழைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழைந்து மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபடுகின்ற இந்திய கடல் தொழிலாளர்கள் இலங்கை கடற்தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை அடியுடன் அளிப்பதாக கடற்தொழிலாளர்கள் குற்றம் சுமத்துகின்றனர். இதனால் இலங்கை கடற்தொழிலாளர்கள் தொழில்களை இழப்பதோடு வேறு தொழில்களுக்கு நாடிச் செல்ல வேண்டியுள்ளதாக சுட்டிக்காட்டுகின்றனர். இந்திய கடற்தொழிலாளர்களின் வருகையினால் மீன்வளம் அழிவடைவதோடு வடக்கில் அரைவாசி கடற்தொழிலாளர் சமூகம் அழிவடைந்துள்ளதாக கவலை வெளியிடுகின்றனர். இலங்கை அரசாங்கத்தினுடைய ஆதரவுடன் சட்டவிரோத கடற்றொழில் நடவடிக்கை இடம்பெறுவதாகவும் அவர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். மூச்செடுக்கச் சிரமப்பட்ட இளம் குடும்ப பெண்ணொருவர் யாழ் போதனா வைத்தியசாலையில் உயிரிழந்தார். கிளிநொச்சி அம்பாள் குளம் பகுதியைச் சேர்ந்த அஜித்குமார் ரவீனா வயது இருபத்தி மூன்று என்பவரே நேற்று உயிரிழந்தார். இது குறித்து தெரிய வருகையில் கடந்த முப்பத்தோராம் தேதி இவர் சுவாசிப்பதற்கு சிரமப்பட்டார். பின்னர் முதலாம் தேதி காலை கிளிநொச்சி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். அதன்பின் மூன்றாம் தேதி மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டார். இருப்பினும் குறித்த பெண் சிகிச்சை பலனின்றி நேற்று உயிரிழந்தார். அவரின் சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளார். தற்போதுள்ள மழைப்பொழிவில் சிறிது குறைவு காணப்பட்ட போதும் மண் சரிவு எச்சரிக்கை மேலும் நீடிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி அமைப்பின் மூத்த புவியியலாளர் கலாநிதி வசந்த சேனாதீர தெரிவித்தார். கடந்த நவம்பர் மாத இறுதி மற்றும் டிசம்பர் முதல் வாரத்தில் பெய்த மழையின் பின்னர் பல இடங்கள் இன்னும் ஆபத்தான நிலையில் உள்ளதாகவும் அதன்படி பருவமழையுடன் சிறிதளவு மழை பெய்தாலும் ஒருவித ஆபத்தான சூழ்நிலை ஏற்படக்கூடும் என்றும் அவர் தெரிவித்தார். அதன்படி பதுளை மாவட்டத்தில் உள்ள லுணுகல, மீககாக்கியுல, வெளிமட, கண்டகெட்டிய, காலியல, பதுளை, ஊவாபரணகம மற்றும் பசறை ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கு முதல் கட்டத்தின் கீழ் வெளியிடப்பட்ட மண் சரிவு அறிவிப்பு மேலும் நீடிக்கப்பட்டுள்ளது. நிலவும் சுற்றுச்சூழல் நிலைமைகள், மழைப்பொழிவு மற்றும் ஆபத்தான இடங்களில் நிலவும் நிலைமைகளை பொறுத்து எதிர்காலத்தில் இந்த அறிவிப்புகள் மாறக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சமீபத்திய மழைப்பொழிவின் காரணமாக ஏற்கனவே மண் சரிவு ஏற்பட்ட பல பகுதிகள் உள்ளன என்றும் சிறிதளவு மழை பெய்தாலும் அந்த பகுதிகள் ஏதோ ஒரு வகையில் சுறுசுறுப்பாக மாறக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி சுற்றியுள்ள சூழல் குறித்து தொடர்ந்து விழிப்புடன் இருக்குமாறு தேசிய கட்டட ஆராய்ச்சி அமைப்பு பொதுமக்களை வலியுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் சுதந்திர தினத்தை கரிநாளாக வலியுறுத்தி வடக்கு கிழக்கில் இடம்பெறவுள்ள பேரணிக்கு வலு சேர்க்குமாறு தாயக செயலணி அமைப்பு அழைப்பு விடுத்துள்ளது. யாழ் ஊடக மையத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் இவ்வாறு போராட்டத்துக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்காவின் சுதந்திர தினம் தமிழர் தேசத்தின் கரிநாள் நான்கு இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு அன்று பிரித்தானிய காலனித்துவ ஆட்சியாளர்கள் ஆட்சி அதிகாரம் அனைத்தையும் சிங்கள பௌத்த பேரினவாதத்திடம் ஒப்படைத்த நாள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த நாளில் இருந்து தமிழர் தாயகத்தில் தமிழ் தேசிய மக்களாகிய நாம் திட்டமிட்டு அடக்கப்பட்டு இனப்படுகொலைக்கு ஆளாகி ஒடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். எனவே வருகின்ற நான்காம் தேதி பிப்ரவரி அன்று கரிநாளாக பிரகடனப்படுத்தி பல்கலைக்கழக மாணவர்கள் மற்றும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கம் தலைமையேற்று இணைந்து நடத்தும் இந்த பேரணியில் கோரிக்கைகள் முன்வைக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை மேற்கண்ட விடயங்களை வலியுறுத்தி கரிநாள் போராட்டம் நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதன்கிழமை காலை பத்து மணிக்கு தமிழர் தாயகத்தின் கிளிநொச்சி, மட்டக்களப்பு மாவட்டங்களில் நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த போராட்டம் வெற்றியடைவதற்கு அனைத்து ஊடகங்களும் அமைப்புகளும், குறிப்பாக பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியங்கள், மாணவர் அமைப்புகள், வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் சங்கம், பட்டதாரிகள் சங்கம், சிவில் அமைப்புகள், மத அமைப்புகள், வர்த்தக சங்கம், கடல் தொழிலாளர் சங்கம், விவசாய கழகம், போக்குவரத்து கழகம், விளையாட்டுக் கழகம், ஊர் சங்கம், புத்திஜீவிகள் மற்றும் பொதுமக்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் அனைவரின் பேராதரவையும் ஒத்துழைப்பையும் வேண்டுகின்றோம் என்றும் இதில் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi twenty four dot காமுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.